நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது கஞ்சி. கஞ்சி உணவுன்னு சொன்னாலே நாம் ரொம்ப பேர் என்ன நினச்சிக்கிறோம், கஞ்சி குடிச்சேன்னு சொன்னாலே உங்களுக்கு சக்கரை நோயா அப்படி கேட்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அதை ஏளனமாக பார்க்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் கஞ்சி என்பது எவ்வளோ சத்து மிகுந்த உணவு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது தான் அதற்கு காரணம். இப்போ ஃபுட்டில் அல்கலைன் ஃபுட்டு, ஆசிட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க மருத்துவர்களும், இந்த உணவு குறித்த ஆய்வு செய்யக்கூடியவர்களும் ஆலோசனை சொல்லக்கூடியவர்களும் அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த அல்கலைன் ஃபுட்டு, ஆசிட் ஃபுட்டு அப்படின்னு சொன்னால் எதுன்னா, இந்த அல்கலைன் ஃபுட்டுன்னு சொன்னால் கார வகை உணவுகள், காரத்தன்மை உணவுகள். ஆசிட் ஃபுட்டுன்னா ஆசிட் மிகுந்த உணவுகள். இப்போ இந்த அல்கலைன் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்களே, அதில் அவைகள் எதுன்னு பார்த்தா, அதில் ரொம்ப எளிமையானது எதுன்னு பார்த்தா கஞ்சி. ஒரு உணவை நீங்கள் குறிப்பாக அரிசியை ஒரு டம்ளர் அரிசி எடுத்து அதில் 8 டம்ளர் தண்ணீர் விட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு வெந்த பிறகு அதை நீங்கள் குடிச்சிங்கன்னு சொன்னால் இதுதான் கஞ்சி. சரியான கஞ்சி தயாரிக்கிற முறை இதுதான். ஒரு டம்ளருக்கு 8 டம்ளர் தண்ணி இருக்கணும். இப்படி நீங்கள் இந்த சாப்பாடாக சாப்பிடும்போது கிடக்கிறத விட நம்பிக்கை, அந்த நன்மையை விட இந்த கஞ்சியாக மாறும்போது அது கார வகை உணவாக ஆகிடும். கார உணவு, அது அல்கலைன் ஃபுட்டாக மாறிடும். இந்த அல்கலைன் ஃபுட்டுங்கிறது அவ்வளவு உடம்புக்கு நலன் பயக்கக்கூடியது. செரிமான திறனும் நல்லா இருக்கும், உடம்புக்கு உடனடியாக சக்தி ஊட்டக்கூடியது. அதனால்தான் காய்ச்சல் ஜுரம் ஏற்பட்டவங்களுக்கு வயிற்றுக்கு அதிக சுமை வேலை கொடுக்காத அதே நேரத்தில் உடலுக்கு அதிக பலம் கிடைக்கக்கூடிய அந்த கஞ்சியை கொடுப்பாங்க, நொய் கஞ்சின்னு சொல்லி, இல்லைங்களா? இந்த கஞ்சியை இப்போவும் நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடாம இருக்கிறது இல்லை. எடுத்துக்காட்டால் இந்த கஞ்சியின் புதிய வடிவம்தான் சூப்புன்னு சொன்னால், நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போனீங்கன்னா அவங்களுக்கு முதல்ல சூப் தர்றாங்க. அதே போல் பெரிய விருந்துகள்லேயும் முதல்ல சூப்பு தருவாங்க. சூப்பு என்பதும் வேறு ஒன்றும் இல்லை, அது கஞ்சின் வேறொரு வடிவம், அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, இந்த கஞ்சி தான் பலர் கோயில்களில் கூட பக்தர்கள் அதை கஞ்சி கலையமாக சுமந்துட்டு போகிறத ஒரு பெருமையாகவும் அதை காணிக்கையாகவும் சொல்லி சாமிக்கு அந்த நேர்த்தி கடன்லாம் செய்கிறவங்க உண்டு. அது மட்டும் இல்லை, ஆடி மாதத்தில் ஒரு மாதம் முழுக்க கூழ் ஊற்றுறது, மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுதல் அப்படின்னு விழா நடத்தக்கூடிய வழக்கம் தொன்று தொட்டு நம்ம சமூகத்தில் இருக்குது. அந்த கூழ் என்பது என்ன? கஞ்சியின் மறு வடிவம் தான் கூழ். கஞ்சியை நீங்கள் காய்ச்சி அதை புளிக்க விட்டீங்கன்னா மறுநாள் அது கூழ். அப்போ அதுக்கு பேஸு அதுவும் கஞ்சி தான். ஆக கஞ்சி என்பது தலை சிறந்த உணவு, வயிற்றுக்கு தொந்தரவு கொடுக்காத உணவு.
நம்ம வந்து இந்த மைதா கலந்த பேக்கரி ஐட்டம்லாம் சாப்பிடும்போது வயிறு எவ்வளோ துன்பப்படுமோ, அந்த வயிறுக்கு நீங்கள் கஞ்சியை உணவாக அனுப்பும்போது அவ்வளோ மகிழ்ச்சி அடையும். அவ்வளோ எளிய உணவு. இந்த கஞ்சி உணவை நம்ம தினசரி வாழ்க்கையில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு வேளையாவது சாப்பிடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டோம் சொன்னால் நம்ம வயிறு நம்மை வாழ்த்தும். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களுக்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.